நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்கள் நேற்று கவிஞர் வைரமுத்து அவர்களுடைய வீட்டுக்கு போயிருக்காங்க. அது மட்டுமல்லாமல் இப்போதுள்ள அரசியல் களம் குறித்தும் விவாதம் நடந்திருக்கு. அது பற்றி தான் வைரமுத்து ஒரு அதிரடியான போஸ்ட் ஒன்று பண்ணியிருந்தார். அதில் வைரமுத்து என்ன சொல்கிறார் அப்படின்னா, Superstar Rajinikanth அவர்கள் நேற்று எனது இல்லத்திற்கு வருகை தந்தார். பாசமுள்ள மனிதனப்பா, நான் மீச வச்ச குழந்தையப்பா என்ற வரிகளுக்கு இப்போதும் அவர்தான் இலக்கியமாக இலங்குகிறார். வியப்புக்குரிய மனிதர்தான். அடித்து கொண்டோடும் அரசியல் வெள்ளம், சாய்த்து விட்டோடும் சமூக புயல் இரண்டையும் அரை நூற்றாண்டாய் கடந்து தன்னிடத்தை ஒருவர் தக்க வைத்துக் கொள்வது ஜாதகத்தால் ஆவதல்ல, சாமர்த்தியத்தால் ஆவது. உணவு முறை, உடல்நிலை குறித்து ஊடாடிய எங்கள் உரையாடல் ஊர் சுற்ற கிளம்பியது. எங்கள் 100 நிமிட உரையாடலை கிரீன் டீ கூட கெடுக்கவில்லை. தமிழ்நாட்டின் நிகழ்கால வெப்ப அரசியல் குறித்து விவாதித்தோம். ஒவ்வொரு தரவிலும் அவருக்குள்ள ஆழமும் தெளிவும் உண்மையும் என் ஆர்வத்தை தூண்டின. வடநாட்டு அரசியல் குறித்தும் அங்கு நேரப்போவதாக நம்பப்படும் ஒரு திருப்பம் குறித்தும் அவர் சொன்னபொழுது நான் நிமிர்ந்து உட்கார்ந்தேன். அடுத்த 2 ஆண்டுகளுக்கான அவரது கலைப்பயணத்தின் திட்டங்களை விவரித்தார். 2027 ரஜினி ரசிகர்களுக்கு கொண்டாட்ட ஆண்டாக இருக்கும், குறித்து கொள்ளுங்கள். அவரிடம் முதிர்ச்சி தெரிகிறது, முதுமை தெரியவில்லை. இளமை இனிமேல் போகாது, முதுமை எனக்கு வாராது, என் தமிழ் பொய்யாகவில்லை அப்படின்னு சொல்லி அந்த அதிரடியான போஸ்ட்டை வைரமுத்து போட்டிருக்காரு. ஸோ இப்போ உள்ள அரசியல் பற்றியும் விவாதிச்சிருக்காங்க. அது மட்டுமல்லாமல் வைரமுத்து சொன்னதிலே கவனிக்கப்பட வேண்டிய விஷயம், 2027 தலைவர் Rajinikanth அவர்களுடைய ரசிகர்களுக்கான ஆண்டாக இருக்க போகுது, குறித்து வச்சுக்குங்க அப்படின்னு வைரமுத்து சொல்லியிருக்காரு. அடுத்த 2 ஆண்டுக்கான அந்த கலைப்பயண திட்டம் குறித்தும் வைரமுத்து கிட்ட தலைவர் Rajinikanth அவர்கள் சொல்லியிருக்காங்க. அதை வச்சு தான் சொல்கிறாரு 2027 தலைவரோட ரசிகர்களுக்கு கொண்டாட்ட ஆண்டாக இருக்கும் அப்படின்னு. தலைவர் வந்தாலே கொண்டாட்டம் தாங்க.